Hello மக்களே, நாங்கள் இப்போ சூப்பரான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அது எந்த இடம் தெரியும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா Kerala வில் இருக்கிற varkala Beach தான் போயிட்டுருக்கோம். இப்படி போகிற வழியில் இப்படி ஒரு ஹார்பர் ஒன்றை பார்த்தோம். பாருங்கள், போட்டெல்லாம் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்குது. அதான் வண்டியை நிப்பாட்டி ஒரு செல்ஃபியை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த இடத்துலையே இந்த Beach வியூவை ரசிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணோம். நம்ம கூட வந்த மக்கள் இன்னொரு காரில் வந்தாங்க மக்கா. எல்லாருமே இந்த Beach இல் நின்று ஒரு வைபு க்ரியேட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், இந்த போட்டு போகிற ஸ்பீடாக பாருங்கள், செம்ம அழகாக இருக்குல்ல. அப்படி நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கரெக்டாக varkala Beach உக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் வந்து varkala Beach இல் காரெல்லாம் பார்க்கிங் பண்ணுற பார்க்கிங் ஏரியா. நல்லாவே சூப்பராகவே க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது varkala வியூ பாயிண்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள் மக்கா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ராவல் பண்ணி வந்த டயர்டு ரொம்பவே இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த அடிக்கிற வெயிலுக்கும் அந்த கடல் அலை காற்றுக்கும் ரொம்பவே இதமாக தான் இருந்துச்சு மக்கா. இந்த கடையில் கொஞ்சம் நேரம் டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். இவங்க தான் நம்ம varkala வந்து பார்த்த முதல் ஃபாரினர். பாருங்கள், சிரிச்சிட்டு போகிறாங்க. இந்த வழியாக போனால் தான் நம்ம ரூம் போக முடியும். பாருங்கள், மக்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. அடிக்கிற வெயில் நல்லாவே சூடாக இருந்துச்சு. Varkalaன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹைட்டான இடம். அந்த ஹைட்டான இடத்துலேருந்து Beach ரொம்பவே தாழ்வான பகுதி. இந்த ஹைட்டான இடத்துலேருந்து Beach ஐ பார்க்குறதே ஒரு செமையான சூப்பரான அழகு தான்.
பாருங்கள் மக்கா, இங்கே மீனெல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக வச்சுருக்கலான்னு தோணுது, வாங்குற மாதிரி இல்லை. வர்க்கலாவை முத முதல்ல பார்க்குறோமா, அதான் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் அந்த இடத்துலையே பிரமிச்சு போய் நின்னோம். இதெல்லாம் சரியான வியூ பாயிண்ட்டு மக்கா. இதான் நம்ம தங்கி இருக்கிற ரூமு. 2 ரூமு புக் பண்ணியிருந்தோம். ரூம் வாடகையெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். ரூம் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. பொதுவாக இங்கே ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஃபாரினர்ஸ் அதிகமாக வர்றதுனால ரூம் எல்லாமே க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஏசியெல்லாம் போட்டிருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குது. ரூம் வந்த உடனே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு செல்ஃபோனுக்கு சார்ஜர்லாம் போட்டு அப்படியே படுத்துட்டோம். வேறு என்ன பண்ணுறது? ரூமிலிருந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு varkala வந்தது எதுக்கு, Beach பார்க்க தானே. அதனால் உடனே பீச்சை பார்க்க கிளம்பிட்டோம். என்ன தான் எவ்வளோ நேரம் இந்த அலையை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இந்த அலையும் ஓயாது, இந்த அலையை பார்க்குற நாமளும் ஓய மாட்டோம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மைண்டும் ரிலாக்ஸ் தான். இருந்தாலும் இந்த ஹைட்டில் நின்று பார்க்குறது சூப்பராக தான் இருக்குது. மக்கள் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்காங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ எந்த அளவு ஹைட் இருக்குன்னு. இந்த ஹைட்லேருந்து கொஞ்சம் கீழே விழுந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் பார்த்து பார்த்து தான் நிற்கணும். அதுக்காக பயப்படாதீங்க. இது நல்லா க்ளீனாக தடுப்பு சுவரெல்லாம் வச்சு கம்பியெல்லாம் போட்டு தான் விட்டுருக்கு. சீக்கிரத்தில் யாரும் கீழே விழ மாட்டாங்க. ஆனால் சில ஏரியா இருக்குது, கீழே விழுற மாதிரி ஏரியாலாம் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் நம்ம கவனமாக தான் நிற்கணும் மக்களே. பாருங்கள், இதுதான் வியூ பாயிண்ட்டு. அதிகமாக மக்கள் ஃபோட்டோ எடுக்கிறது இந்த இடத்துல தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், எந்த ஒரு தடுப்பு கம்பி எதுவுமே இல்லை. நம்ம தான் பார்த்து கவனமாக நிற்கணும். காலை கதிரவன் உதிக்கிறத பாருங்கள் மக்கா, செம்ம அழகாக இருக்குல்ல. அப்படியே நாம் ஒரு பீச் வாக் போக ஆரம்பிச்சிட்டோம். ஈவினிங் டைமில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் வருது. ஃபாரினர்ஸ் தவிர லோக்கல் Kerala மக்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேயும் பீச்சை ரசிக்காத மக்களே கிடையாது. பீச்சுக்கு வந்தாலே ஒரு தனி ரிலாக்ஸ் தான். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்கள்.
இவர் ரொம்ப நேரமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தார். பக்கத்தில் பார்த்தா இந்த போட்டில் உள்ள நங்கூரெல்லாம் இருந்துச்சு. நான் அவருக்கு தெரியாமல் அவரை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. முக்கியமாக ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மாலை கதிரவனின் கண்கொள்ளா காட்சி. நல்லா ஜூம் போயிருக்கும், ஜூம்.
அப்புறம் மக்கா நைட்டு மோடுக்கு வந்தாச்சு. வர்க்கலான்னு சொன்னாலே எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து வைப் பண்ணுற மாதிரி நிறையா டிஜெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே நல்லாவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, நீட் அண்ட் க்ளீனாக செம்ம சூப்பராக இருக்குது. அந்த ஹைட்டான பகுதியை சுற்றி சுற்றி பார்க்குறது தான் varkala. நிறைய துணி கடையும் இருக்குது. மக்கள் கூட்டம் கூட்டமாக போயிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரியாது. ஆனால் மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்போவும் பிஸியாகவே இருப்பாங்க. இதுதான் நைட்டு Beach வியூ மக்கா. பாருங்கள், நைட் டைமில் இந்த பீச்சை பார்க்குறது கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஆனால் மக்கள் கூட்டம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பெருசாக தெரியாது. பாருங்கள், லைட்டெல்லாம் போட்டு அடித்து ரகலை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வர்க்கலாவில் ரொம்ப பிடிச்சது இந்த ரிசார்ட்டோட அழகு தான். நல்லா லக்ஸரியாக ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் நியூ கப்புள்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா அந்த ஹனிமூன் ட்ரிப்புக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
Toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real.
அப்போ பசங்க ட்ரிப்புன்னா கேட்கவே வேண்டாம், ரூமில் ஃபுல் வைபாக தான் இருக்கும். நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு அந்த களைப்பெல்லாம் போகிறதுக்காக நாங்கள் ரூமில் வைப்பு பண்ணிகிட்ருக்கோம். வைப்புன்னா வைப்பு, உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வைப்பு இல்லை, செம வைப்பு.
Baila, sin parar, shake your body, shine like star. Baila, en el mar, keep it going, no queda igual. Luna llena, shining down, pies descalzos.
விடிய விடிய 3 மணி வரைக்கும் வைப்பு தான். இதில் என்ன ஹைலைட்னா வர்ற ஃபாரினர்ஸ் எல்லாம் ஒரு குத்து டான்ஸ் ஒன்று போட்டுட்டு போனாங்க. அதுதான் செம வைப்பு. எங்களுக்கும் நல்ல ஒரு எனர்ஜியாக இருந்துச்சு.
De mí, don't run away.
அப்புறம் காலையில் நாங்கள் வழக்கம் போல் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இது திருவனந்தபுரம் ரீச் ஆன பிறகு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருந்து லஞ்சு சாப்பிட்றதுக்காக லஞ்சுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மக்கள் ரொம்பவே டயர்டாக தான் இருந்துச்சு. பாருங்கள், சாப்பாட்டுக்காக எவ்வளோ வெயிட்டிங்கு.
Keep it going, no queda igual.
Okay மக்கா, நம்ம வீடியோட எண்டு பகுதிக்கு வந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி varkala வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லாவே ஒரு என்ஜாய் பண்ணுற ட்ரிப்பு தான். எல்லாருமே வந்து பார்க்கலாம். Kerala வில் மோஸ்ட்லி Beach தான் நல்லாயிருக்கும். ஓகே மக்கா, பாய், thank you.